PGTRB Compulsory Tamil Language Eligibility Test Gopalla கிராமம் கி.ராஜநாராயணன் அவர்கள் எழுதியது. அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அப்புறம் இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 1. கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதை. கோபல்லபுரத்து மக்கள். கோபல்லபுரத்து மக்கள் அதான் வந்து கோபல்ல கிராமம் அப்படின்ற புதினத்தை தொடர்ந்து கி.ராஜநாராயணன் அவர்கள் எழுதியது கோபல்லபுரத்து மக்கள். 2. கோபல்லபுரத்து மக்கள் என்னும் கதையின் ஆசிரியர். கி.ராஜநாராயணன் அவர்கள் எழுதியது தான் இந்த கோபல்லபுரத்து மக்கள். 3. உறையூர் உள்ள மாவட்டம். உறையூர் பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. உறையூர் வந்து சோழர்களுடைய தலைநகரமாக விளங்கியது ஒரு காலத்தில். 4. கரங்கு இசை விழாவின் உறந்தை என்று குறிப்பிடும் நூல். பார்த்திங்கன்னா அகநானூரில் தான் இந்த கரங்கு இசை விழாவின் உறந்தை, அந்த உறந்தை தான் இப்போ நம்ம பார்த்த அந்த உறையூர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது வந்து அகநானூரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 5. கி.ராஜநாராயணின் சொந்த ஊர். பார்த்திங்கன்னா இடைசெவல், அதான் வந்து கி.ராஜநாராயணன் அவர்களுடைய சொந்த ஊர். கோபல்லபுரத்து மக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்றதுக்காக, அந்த புக்கு எழுதியிருக்கிறாருன்றதுக்காக கோபல்லபுரம் போட்டுறாதீங்க, இடைசெவல் அவருடைய ஊர். 6. இடைசெவல் மக்களின் வாழ்வியல் காட்சிகளுடன் கற்பனையும் புகுத்தி எழுதப்பட்டுள்ள நூல். அதான் வந்து கோபல்லபுரத்து மக்கள், அந்த நூல் தான் நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். 7. கீழ்கண்ட எந்த போராட்டத்தினை பின்னணியாக கொண்டது கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூல்? இந்திய விடுதலை போராட்டத்தை மையமாக கொண்டு எழுதப்பட்டது தான் இந்த கோபல்லபுரத்து மக்கள் அப்படின்ற அந்த புதினம். 8. கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூல் சாகித்ய அகாதமி பரிசினை பெற்ற ஆண்டு.
பார்த்தீங்கன்னா 1991ஆம் ஆண்டு கோபல்லபுரத்து மக்கள் அப்படின்ற அந்த நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெறப்பட்டது. 9. எழுத்துலகில் கீரா என்று அழைக்கப்படுபவர். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி கொடுப்பாங்க. அதனால் கி ராஜநாராயணன் அப்படின்றத பார்த்துக்கோங்க, சரியாக ஆன்சர் பண்ணுங்க. 10. கரிசல் வட்டார சொல்லகராதி ஒன்றை உருவாக்கியவர். கரிசல் வட்டார சொல்லகராதி அப்படின்றத உருவாக்கியவர் கி ராஜநாராயணன். 11. வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகளை தொடங்கியவர். கி ராஜநாராயணன் அவர்கள் தான் இந்த வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகளை தொடங்கியவர். 12. கி ராஜநாராயணனுக்கு முன் எழுதத் தொடங்கிய கரிசல் மண்ணின் படைப்பாளி. கி ராஜநாராயணன் அவர்களுக்கு முன்னாடியே கு அழகிரிசாமி அவர்கள் வந்து இந்த கரிசல் மண்ணின் அது சம்மந்தமாக எழுத ஆரம்பிச்சிட்டாரு. 13. வட்டார வழக்கு சொற்களை பொருத்தி காட்டுக. இடது பக்கம் பார்த்தீங்கன்னா பாய்ச்சல், பதனம், நீத்து பாகம், மகுழி. வலது பக்கம் சோற்றுக்கஞ்சி, மேல் கஞ்சி, கவனமாக, பாத்தி. பார்த்தீங்கன்னா பாய்ச்சல் அப்படின்னா பாத்தி, பதனம் அப்படின்னா கவனமாக, நீத்து பாகம் அப்படின்னா மேல் கஞ்சி, மகுழினா சோற்றுக்கஞ்சி. இது வந்து ஏதாவது லிங்க் பண்ணி மனப்பாடம் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஞாபகத்துக்கு வராது. 14. வட்டார வழக்கு சொற்களை பொருத்தி காட்டுக. இடது பக்கம் வரத்துக்காரன், சடைத்து புளித்து, அழுக்கம், தொலைவட்டையில். வலது பக்கம் புதியவன், சலிப்பு, அழுத்தம், தொலைவில். ஆன்சர் பார்த்தீங்கன்னா வரத்துக்காரன் அப்படின்னா புதியவன், புதுசாக வரவங்கள வரத்துக்காரன் சொல்லுவோம். சடைத்து புளித்துனா சலிப்பு, அழுக்கம் அப்படின்னா அழுத்தம், தொலைவட்டையில்னா தொலைவில். 15. காய்ந்தும் கெடுக்கிற, பெய்தும் கெடுக்கிற, மலையை சார்ந்து வாழ்கிற மானாவாரி மனிதர்களின் வாழ்க்கையை சொல்லும் இலக்கியங்களுக்கு என்ன பேர்?
கரிசல் இலக்கியங்கள். 15 கொஸ்டின் உங்களுக்கு எத்தனை ரைட் ஆகுது அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், உங்களுக்கு ஒரு சந்தோஷம் அதில் எத்தனை மார்க் உங்களுக்கு வருது அப்படின்றது. நாளைக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன் அப்படின்றத நீங்கள் இதை பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்காக டெய்லி 1 மணி நேரம் தமிழ், 1 மணி நேரம் எஜுகேஷன் சைக்காலஜி, 7-8 மணி நேரம், 10 மணி நேரம் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் PGTRBயில் தேர்ச்சி பெற முடியும். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.